حرام، ايش هذا انت؟
بيبسي حرام؟
ايوه، هذا لك فلسطيني كله نفر موت. انت مجنون؟
انت مجنون، اسكت.
இந்த சம்பவம் வளைகுடா நாடுகளில் ஏதோ ஒரு நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. அண்மையில் ஒரு பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர் கார்களை சுத்தம் செய்யக்கூடியவர், காரினுடைய கண்ணாடியை சுத்தம் செய்யக்கூடியவர் தான் இந்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர். அப்படி ஒரு அரபியினுடைய காரை சுத்தம் செய்கிற போது அங்கே அவர்கள் பெப்சியை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அவருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், காசாவிலே எங்களுடைய உறவுகள் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பெப்சியை விநியோகம் செய்யக்கூடியவர்கள் தான் அங்கே இஸ்லாமிய உறவுகளை கொன்றொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அதனை வாங்கி குடித்து சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள், பைத்தியக்காரர்கள் என்று கூறி தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்திய இந்த காட்சி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் நெகிழ்ச்சி அடைய வைத்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் அதிகமான வரவேற்பையும் அதிகமான பாராட்டுகளையும் இந்த பங்களாதேஷை சேர்ந்த இந்த கிளீன் செய்யக்கூடிய இந்த சாதாரண ஊழியருக்கு கிடைத்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் அதிகமாக வைரலாகக்கூடிய இந்த காணொளிக்கு அதிகமான இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் அதிகமான மாற்று மதத்தவர்கள் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். சாதாரண பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த இந்த குடிமகனுக்கு வரக்கூடிய இந்த உணர்வு ஏன் ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஒட்டுமொத்த அரபியர்களுக்கும் இந்த இஸ்லாமிய நாடுகளினுடைய தலைவர்களுக்கும் ஏன் வரவில்லை என்கிற ஒரு கேள்வி எழுந்த வண்ணம் இருக்கிறது.